வணக்கம். பூண்டு மற்றும் தேன் இரண்டிலுமே மருத்துவ குணங்கள் ஏராளமாக இருக்குது. இவை இரண்டையும் சேர்த்து சாப்பிட்றது உடலுக்கு பல்வேறு நன்மைகளை தரும். இந்த பூண்டு மற்றும் தேன் இரண்டையும் சேர்த்து சாப்பிட்றதுனால நம்ம உடம்புக்கு என்னென்ன ஆச்சரியத்தக்க ஆரோக்கியமான நன்மைகள் கிடைக்குது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். தேனுடன் பூண்டை கலந்து உண்பது அப்படிங்கிறது நமக்கு நிறைய நன்மைகளை தருது. பலருக்கு இந்த விஷயம் தெரியாது. ஆனால் பல காலங்களாக பின்பற்றப்பட்டு வந்த மருத்துவ முறையாக இது இருக்குது. மேலும் உடல் அழகிற்கும் ஆரோக்கியத்திற்கும் இது பல நன்மைகளை வழங்குது. இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா தேனில் தாதுக்கள், வைட்டமின்கள், மெக்னீசியம், துத்தநாகம், நியாசின், தியாமின் போன்ற சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. இது ஒரு ஆரோக்கியமான வீட்டு உணவு. நமக்கு நல்ல ஆரோக்கியம் மற்றும் அழகு தேவை அப்படின்னா எந்த கலவையும் இல்லாமல் தேனை மட்டும் எடுத்துக்கொள்வதே போதுமானது. தேன் மிகவும் தொன்மையான உணவு. கிட்டத்தட்ட ஏழாயிரத்திலிருந்து எட்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே நம்ம தேனை உணவாக பயன்படுத்திட்டு வரோம். தினமும் வெறும் வயிற்றில் தேனுடன் கலந்த பூண்டை உண்பது அப்படிங்கிறது உடம்புக்கு பல ஆரோக்கிய நன்மைகளை கொடுக்குது. இதை தொடர்ந்து ஏழு நாட்களுக்கு செய்யணும். இதனால் உடலில் இதய நோய்கள், இரத்த அழுத்தம், தொப்பை குறைதல், கொழுப்பு குறைதல் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரித்தல் போன்ற ஆரோக்கிய நன்மைகள் நமக்கு கிடைக்கும். தேன் பொதுவாகவே இருமலை கட்டுப்படுத்துது, சருமத்தை ஈரப்பதமாக்குது, சுருக்கம் மற்றும் முகப்பரு இல்லாத சருமத்தை கொடுக்குது, இதய ஆரோக்கியத்திற்கு உதவுது, பொடுகை நீக்கி நமக்கு மென்மையான கூந்தலை கொடுக்குது, உடலில் கொழுப்பின் அளவை கட்டுப்படுத்துது. பூண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரத்யேகமான உணவுப் பொருளாக இருக்குது. அதிகபட்சமாக எல்லா உணவுகள்லையுமே பூண்டு பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். பூண்டும் தேனை போலவே பழங்காலம் முதலே மனித சமுதாயத்தால் பயன்படுத்தப்பட்டு வந்துட்டுருக்கு. மேலும் இது உடல் ஆரோக்கியம் மற்றும் அழகு விஷயங்களில் நன்மை கொடுக்கக்கூடியது. பூண்டில் மெக்னீசியம், நார்ச்சத்து, செலினியம், வைட்டமின் பி மற்றும் வைட்டமின் பி சிக்ஸ் இருக்குது. இதில் அல்லில் எனப்படும் முக்கிய சேர்க்கை உள்ளது. இது பாக்டீரியா எதிர்ப்பு மற்றும் பூஞ்சை எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்கு. இதனால் இது உடம்பை நோய்கள் மற்றும் நோய் தொற்றுகளிலிருந்து பாதுகாக்குது. அதனால் பூண்டு நமக்கு நன்கு சமைக்கப்படும் போது அல்லின் ஆவியாகி விடுறதுனால கிட்டத்தட்ட பூண்டு அதன் இயற்கை மருத்துவ குணங்களை இழக்குது. பொதுவாகவே பூண்டை சமைச்சதுக்கப்புறம் எடுக்கிறத விட பச்சையாக எடுக்கும்போது அதோட ஊட்டச்சத்துக்கள் நமக்கு அப்படியே கிடைக்கும். உடம்புல கொழுப்பின் அளவை க அளவை கட்டுப்படுத்துறதுலையும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுலையும், சளி மற்றும் காய்ச்சல் போன்ற நோய்களை சரி செய்கிறதுலையும் பூண்டு நல்லாவே துணை செய்யுதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி அல்சைமர் நோயை தடுக்குது, எலும்பு ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. இந்த தேன் பூண்டு இரண்டையும் சேர்த்து நம்ம சாப்பிடும்போது அது சருமத்தை ஈரப்பதமாக்குது, சருமத்திலிருந்து நச்சுக்களை வெளியேற்றி சருமத்தை புத்துயிர் பெற செய்யுது. இதனால் நாம் ஒளிரும் இளமையான சருமத்தை பெற முடியுது. இந்த அற்புதமான பூண்டு தேன் கலவையை வெறும் வயிற்றில் எடுத்துக்கும் போது அது உடம்புல இருந்து நச்சுக்களை வெளியேற்றி உடம்பில் நச்சுத்தன்மை இல்லாமல் செய்யுது. மேலும் இது நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்துது. தேனில் கலக்கப்பட்ட பூண்டானது எடை இழப்பிற்கு வெகுவாக உதவி செய்யுது. இது கலோரிகளை எரிக்குது. மேலும் இது பசியை கட்டுப்படுத்துது. இதனால் உடல் எடையை குறைக்க இது உதவி செய்யுது.
இது கார்டிசோல் ஹார்மோனுக்கு உதவி செய்கிறதுனால மன மன அழுத்தம் தொடர்பான பிரச்சனைகளையும் சரி செய்யுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா தேன் மற்றும் பூண்டு இரண்டிலுமே இயற்கையான ஆக்சிஜனேற்ற சக்தி, பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் ஆகியவை நிறைஞ்சிருக்கு. இதனால் நோய் எதிர்ப்பு சக்தியானது அதிகமாகுது. இதனால் சளி, இருமல் மற்றும் காய்ச்சல் ஏற்படுவதை இது தடுக்குது. தேன் பூண்டு கலவையானது உடம்பில் நல்ல கொழுப்பின் உற்பத்திக்கு உதவி செய்யுது, கெட்ட கொழுப்பை அழிக்குது. மேலும் இது ட்ரைகிளிசரைடுகளை குறைத்து இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்குது. காலையில் வெறும் வயிற்றில் பூண்டு தேன் கலவையை சாப்பிட்றதுனால அது ரத்தத்தை சுத்திகரிக்குது. மேலும் சருமத்தில் உள்ள நச்சுக்களை நீக்குது. இது முகப்பரு, சுருக்கங்கள் மற்றும் முகத்தில் உள்ள வடுக்கள் ஆகியவற்றை நீக்கி இயற்கையான ஒளிரும் சருமத்தை அளிக்குது. அதே மாதிரி ஒற்றை தலைவலி, நரம்பு வலி போன்ற சில வகை நோய்களுக்கு இது இயற்கை நிவாரணியாக செயல்படுது. இந்த கலவையை சாப்பிட்றதுனால உடம்புல வலி குறைவதை உணர முடியும். உடல் வலி, குறிப்பாக மூட்டு வலியால் அவஸ்தைப்படுறவங்களுக்கு இது மிகச்சிறந்த தீர்வு. தேன் மற்றும் பூண்டு கலவையை நம்ம எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா பத்து அல்லது பன்னிரெண்டு பூண்டு பற்களை எடுத்துக்கணும். அதன் மேல் தோலை உரிச்சிட்டு ஒரு பாட்டிலில் தேனை ஊற்றி உரித்த பூண்டு பற்களை இரண்டு மூன்றாக கட் பண்ணி அதில் சேர்த்துக்கணும். அனைத்து பூண்டுகளும் தேனில் நல்லா மிக்ஸ் ஆகி இருக்கணும். அதுக்கப்புறமா அவற்றை மூடி பதினைந்து நாட்களுக்கு வைக்கணும். பதினைந்து நாட்களுக்கு பிறகு அந்த கலவையை எடுத்து மறுபடியும் கலக்கிட்டு நம்ம தினமும் காலையில் வெறும் வயிற்றில் நான்கு முதல் ஐந்து பூண்டுகள் சாப்பிடலாம். சில நாட்களுக்கு பிறகு இரண்டு இரண்டிலிருந்து மூன்று பூண்டுகளாக குறைச்சிக்கணும். சாப்பிட்றத நிறுத்த வேண்டாம், தொடர்ந்து சாப்பிட்றது நல்லது. எடை இழப்பு, குளிர்காய்ச்சல் போன்ற பிரச்சனைகளுக்கு பழங்கால தீர்வாக இது இருக்குது. இதை நீங்கள் முயற்சி பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ரிசல்ட் வந்து கண்டிப்பாக நீங்கள் சாப்பிடும்போதே தெரிஞ்சுப்பீங்க. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.